இயேசு ஆண்டவரிலே அன்பான சகோதர சகோதரிகளே, அன்பான பிள்ளைகளே, இயேசு ஆண்டவருடைய பரிசுத்த பிரசன்னத்துக்கு முன்பாக அன்போடு ஓடோடி வந்திருக்கிறோம். எல்லோரும் ஒரு கணம் மௌனமாக தலை குனிந்து ஆண்டவருடைய இந்த திருப்பிரசன்னத்திலே எங்களுடைய வாழ்க்கையையும் எங்களுடைய எல்லா காரியங்களையும் ஒப்பு கொடுத்து ஆண்டவரிடம் எங்களுடைய குடும்பங்களை, எங்களுடைய பிள்ளைகளை, எங்களுடைய வாழ்க்கையை, எங்களுடைய நாளாந்த சீவியத்தில் இருக்கிற எல்லா விதமான துன்பங்கள், கவலைகள், கஷ்டங்கள், கண்ணீர்கள், வாழ்க்கையின் பல்வேறுபட்ட நிர்பந்தங்கள், எங்களுடைய வாழ்க்கைக்குள் நாங்கள் மாறாமல் எங்களுடைய இதயங்களில் தேக்கி வைத்திருக்கிற எல்லா காரியங்களையும் இறக்கி வை வைக்கிற இந்த நேரத்தில் ஆண்டவர் தாமே எங்கள் ஒவ்வொருவருக்கும் உறுதுணையும் தேற்றரவும் ஆறுதலுமாக இருந்து எங்கள் ஒவ்வொருவரையும் காத்து வழிநடத்த வேண்டும் என்று இந்த பஜனை வழியாக நாங்கள் மன்றாடுகிறோம்.
இயேசுவே என் உயிரே, என் அருகே நீ இருப்பாய். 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 என் அருகே நீ இருப்பாய். இயேசுவே என் அன்பே, என் இதயம் நீ இருப்பாய். இயேசுவே என் அன்பே, என் இதயம் நீ இருப்பாய்.
இயேசுவே என் அன்பே, என் இதயம் நீ இருப்பாய். என் இதயம் நீ இருப்பாய். இயேசுவே என் வாழ்வே, என் துணையாய் நீ வருவாய். இயேசுவே என் வாழ்வே, என் துணையாய் நீ வருவாய். இயேசுவே என் வாழ்வே, என் துணையாய் நீ வருவாய். என் துணையாய் நீ வருவாய். என் துணையாய் நீ வருவாய்.
நற்செய்தி வாசகத்துக்கு எழுந்திருப்போம். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. புனித லூக்கா எழுதிய பரிசுத்த நற்செய்தியிலிருந்து வாசிப்போம். அக்காலத்தில் அனுப்பப்பட்ட எழுபத்தி ரெண்டு பேரும் மகிழ்வுடன் திரும்பி வந்து, ஆண்டவரே, உமது பெயரை சொன்னால் பேய்கள் கூட எங்களுக்கு அடிபணிகின்றன என்றனர். அதற்கு அவர், வானத்திலிருந்து சாத்தான் மின்னலைப் போல விழக்கண்டேன். பாம்புகளையும் தேள்களையும் மிதிக்கவும் பகைவரின் வல்லமை அனைத்தையும் வெல்லவும் உங்களுக்கு அதிகாரம் கொடுத்திருக்கிறேன்.
உங்களுக்கு எதுவுமே தீங்கு விளைவிக்காது. ஆயினும் தீய ஆவிகள் உங்களுக்கு அடிபண் அடிபணிகின்றன என்பது பற்றி மகிழ வேண்டாம். மாறாக உங்கள் பெயர்கள் விண்ணகத்தில் எழுதப்பட்டிருக்கின்றன என்பது பற்றியே மகிழுங்கள் என்றார். அந்நேரத்தில் இயேசு தூய ஆவியால் பேருவகை அடைந்து, தந்தையே, விண்ணை விண்ணுக்கும் மண்ணுக்கும் ஆண்டவரே, உம்மை போற்றுகிறேன். ஏனெனில் ஞானிகளுக்கும் அறிஞர்களுக்கும் இவற்றை மறைத்து குழந்தைகளுக்கு வெளிப்படுத்தினீர். ஆம் தந்தையே, இதுவே உமது திருவுளம் என்றார். என் தந்தை எல்லாவற்றையும் என்னிடத்தில் ஒப்படைத்திருக்கின்றார். தந்தையை தவிர வேறு எவரும் மகனை அறியார். தந்தை யார் என்று மகனுக்கு தெரியும். மகன் யாருக்கு வெளிப்படுத்த விரும்புகிறாரோ அவருக்கும் அது தெரியும். வேறு எவரும் தந்தையை அறியார் என்று கூறினார். பின்பு அவர் தம் சீடர் பக்கம் திரும்பி அவர்களிடம் தனியாக, நீங்கள் காண்பவற்றை காணும் வாய்ப்பு பெற்றோர் பேறு பெற்றோர். ஏனெனில் பல இறைவாக்கினர்கள் இறைவாக்கினர்களும் அரசர்களும் நீங்கள் காண்பவற்றை காண விரும்பினார்கள், ஆனால் அவர்கள் காணவில்லை. நீங்கள் கேட்பவற்றை கேட்க விரும்பினார்கள், ஆனால் அவர்கள் கேட்கவில்லை என நான் உங்களுக்கு சொல்லுகிறேன் என்று கூறினார். இது வாழ்வு தரும் கிறிஸ்து வழங்கும் நற்செய்தி. சற்று நேரம் உட்காருவோம். இயேசு ஆண்டவரிலே பரிசுத்தமான அன்பான இறை மக்களே, அன்பான பிள்ளைகளே, ஆண்டவருடைய இந்த நற்கருணை ஆசீர்வாதத்துக்கு ஓடோடி வந்திருக்கிற உங்கள் எல்லோரையும், உங்களுடைய குடும்பங்களையும், இங்கிருக்கிற சிறுவர் சிறுமியரையும், உங்களுடைய எண்ணங்கள் கருத்துக்களில் இருக்கிற எல்லா விதமான காரியங்களையும் ஆண்டவர் இந்த நாளிலே நிறைவாக ஆசீர்வதிக்க வேண்டும் என்று நான் மன்றாடி நிற்கின்றேன். நாங்கள் எல்லோரும் ஆண்டவருடைய இந்த திருப்பிரசன்னத்தில் இருக்கிறோம். நற்கருணை ஆண்டவருக்கு முன்பாக இருக்கிறோம். நற்கருணை ஆண்டவர் எங்கள் ஒவ்வொருவரையும் தன்னுடைய பரிசுத்த சிறகின் நிழலில் வைத்து காக்க இருக்கிறார் என்கிறது எங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். இந்த நாள் நாலாம் திகதி நாங்கள் புனித பிரான்சிஸ்கு அசிசியாருடைய திருவிழாவை கொண்டாடுகிறோம். இன்றைக்கு உங்களுடைய சிந்தனை பொருளாக, கருப்பொருளாக உங்களுக்கு நான் விட நினைக்கிறது என்ன என்று சொன்னால், புனித பிரான்சிஸ்கு அசிசியார் என்ன செய்தார் என்று சொன்னால், ஆண்டவரை முற்று முழுதாக நம்பினார்.
அவரை விட வேறு எதுவும் இல்லை என்று அவர் நம்பினார். இந்த உலகத்தில் இருக்கிற செல்வங்கள், பொன் பொருள், இந்த உலகத்தில் இருக்கிற அத்தனையையும் அவர் இகழ்ந்து தள்ளியவையாக மாற்றி எல்லாவும் எல்லாவற்றையும் வெறுமையாக நினைத்து அவர் ஆண்டவரிடம் சரண் புகுந்தவராக இருந்தார். எனவே இந்த நாளிலே நான் உங்களுக்கு கொடுக்கிற ஒரு செய்தியாக, நம்முடைய வாழ்க்கையிலே நிறைய வாழ்க்கை பிரச்சனைகள், துன்பங்கள், கவலைகள், கண்ணீர்கள், கஷ்டங்கள், நாங்கள் எங்கிருந்தாலும் குடும்பம் என்று சொல்கிற போது, மனித வாழ்க்கை என்று சொல்கிற போது, நாளாந்த சீவியம் என்று சொல்கிற போது, அதில் பல்வேறு விதமான துன்பங்கள், கவலைகள், கண்ணீர்கள், கஷ்டங்கள், இடர்பாடுகள், முட்டுக்கட்டைகள், முரண்பாடுகள், கோபதாபங்கள், சந்தோஷங்கள், அன்புகள், உறவு விரிசல்கள், இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்கும். ஆனால் நான் இன்றைக்கு உங்கள்கிட்ட இந்த ஆராதனை நேரமும் திருப்பலி நேரமும் நான் கேட்க இருக்கிற எதுவென்று சொன்னால், இது நான் நான் குருவானவனாகி இந்த வருடத்தோடு பத்தொன்பது வருஷம் முடிய போகுது. இந்த பத்தொன்பது வருஷத்திலையும் நான் கண்டுபிடித்த ஒரே ஒரு சின்ன விஷயம் எதுன்னு சொன்னால், எங்களுடைய வாழ்க்கையில நாளாந்த நடக்கிற அத்தனை காரியங்களையும் ஆண்டவருடைய பாதத்திலே எப்பெல்லாம் எங்களுக்கு சந்தர்ப்பம் கிடைக்குதோ அப்பெல்லாம் நாங்கள் இறக்கி வச்சிட வேண்டும். முற்று முழுசா இறக்கி வச்சிட வேண்டும். இப்போ உதாரணத்துக்கு நான் சொல்ல போனால், எங்களுடைய வாழ்க்கையில் எனக்கு அடிக்கடி கோபம் வருகிறது. அது கோபம், கோபத்தை நாங்கள் ஒரு அன்பில்லாமையை அல்லது எங்களுடைய வாழ்க்கையில் இருக்கிற ஏதோ ஒரு பாவத்தை நாளாந்தம் யாருக்கும் தெரியாமல் எங்கள் மட் எங்கள் மனசிலே எண்ணத்திலே ஈடேறி கொண்டிருக்கிற ஒரு காரியத்தை நாங்கள் அது எங்களுடைய சுமை, எங்களுடைய பாவம், எங்களுடைய முட்டுக்கட்டை, எங்களுடைய இடர்பாடு என்று நாங்கள் நினைத்து கொண்டால், அது ஒரு we will think that that is a garbage. அது ஒரு குப்பையா நினைச்சு பார்ப்போம். ஏன் நாங்கள் அந்த குப்பையெல்லாம் சுமந்து கொண்டு திரிய வேண்டும்? உங்களுக்கு கார்பேஜ் டேன்னு ஒரு டே இருக்கலாம். என்ன செய்யற நீங்க வீட்டில் இருக்கிற ஈவன் காய்ச்சின அந்த மீன் குடல்கள், இறால் எல்லா தோல்களையும் எடுத்து ஃப்ரீசரில் போட்டு வச்சிருப்பீங்க. என்ன கார்பேஜ் நேரம் வரும்போது எடுத்து எல்லாத்தையும் போட்டுருவீங்க. If you think that you have your anger, your எதுவாக இருந்தாலும் கார்பேஜ் எதுன்னு சொல்லி நீங்கள் நினைச்சீங்கன்னு சொன்னால், சும்மா ஒரு உருவகமாக யோசிச்சு பாருங்க. ரெண்டு மைல கார்பேஜை நான் ஒவ்வொரு நாளும் சுமந்து கொண்டு திரிகிறேன் சொன்னால் ஏன், வாய்? எப்பெல்லாம் கார்பேஜ் டே வருதோ அப்போ கார்பேஜை போட்டு அப்படியே அனுப்பி விட்டுருவோம் ரோடு.
அதான் ஆண்டவர் கூப்பிடுவார். சுமை சுமந்து சோர்ந்திருப்போரே எல்லோரும் என்னுடன் வாருங்கள், என்னிடமிருந்து கற்றுக்கொள்ளுங்கள், நான் பைபிளும் படிப்பிக்கணும் பிள்ளைகள். சுமை சுமந்து சோர்ந்திருப்போரே எல்லோரும் என்னிடம் வாருங்கள், என்னிடமிருந்து கற்றுக்கொள்ளுங்கள், நான் மனத்தாழ்ச்சியும் சாந்தமும் உள்ளவன். அப்போ நாங்கள் எங்களுக்கு வேறு டீச்சர் ஒரு ஆளும் இல்லை, ஆண்டவர். ஸோ முடிஞ்ச அளவுக்கு நாங்கள் ஒரு ஒரு ரெண்டு நிமிஷம் கண் மூடி எங்களுடைய வாழ்க்கையில நாங்கள் சுமந்து கொண்டிருக்கிற விஷயங்கள் எல்லாவற்றையும் நினைச்சு பார்த்து ஆண்டவருக்கு ஒப்பு கொடுப்போம். அதாவது முற்று முழுசா எல்லாத்தையும் சேர்த்து கட்டுங்க. ஃபுல்லா ஒரு உங்களோட ஞான ரீதியா உங்களோட மனசுக்குள்ள ஒரு கார்பேஜ் பேக் எடுத்து அதுல போட்டு கட்டி ஆண்டவர் பாதத்துல இறக்கி வைங்க. நான் ஒரு பாவி, நான் மாற வேண்டும், இயேசுவே இறைவா இறங்குவாய் தயவாய். பாடுவோம். நான் ஒரு பாவி, நான் மாற வேண்டும், இயேசுவே இறைவா இறங்குவாய் தயவாய். எத்தனையோ தடைகள் இயேசுவே உமக்கெதிராய், அத்தனையோ தடைகள் இயேசுவே உமக்கெதிராய், அத்தனையும் நீக்கும் ஆவியை தாரும், தூய ஆவியை தாரும். நான் ஒரு பாவி, நான் மாற வேண்டும், இயேசுவே இறைவா வாய் திறவாய். நான் இன்னும் உங்களுக்கு இன்னொரு ஒரு நிமிடம் கொடுக்கிறேன். அந்த ஒரு நிமிடத்திலே உங்களுடைய மனதில் இருக்கிற எண்ணங்கள், கருத்துக்கள், துன்பங்கள், வேதனைகள், வடுக்கள், உங்களுடைய பிள்ளைகள், குழந்தைகள், உங்களுடைய சகோதர சகோதரிகள், யார் யாருக்கெல்லாம் இந்த நாளிலே மன்றாட்டுடைய பலம் தேவைப்படுதோ அத்தனை பேரையும் ஆண்டவருடைய திருப்பாதத்திலே கொண்டு வந்து ஒரு மு- ஒரு நிமிட நேரம் மௌனத்துக்கு மௌனத்துக்கு பிற்பாடு ஆஹ், நாங்கள் அந்த இரண்டாவது பாடலிலே கலந்து கொள்ளலாம். பரலோக அப்பத்தை அவர்களுக்கு கொடுத்தருளினீர். செபிப்போமாக. இறைவா, இந்த வியப்பு.
திருவருட்சாதனத்தில் உம்முடைய திருப்பாடுகளின் நினைவை எங்களுக்கு விட்டுச் சென்றீர். உமது திருவுடல் திரு இரத்தம் ஆகியவற்றை மறைபொருளை வணங்கும் நாங்கள் உமது மீட்பின் பலனை இடைவிடாமல் சுவைக்க அருள் புரியும். என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்ற உம்மை மன்றாடுகின்றோம்.